தமிழ்அவ்வை வழங்கும் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12 வகுப்புகளில் கேட்கக்கூடிய ஒரு பகுதி, அதாவது இலக்கண குறிப்பு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில், டிஆர்பியில், டெட்டில் எல்லாமே கேட்குறாங்க. ரொம்ப எளிமையானது தான், பார்க்கலாம் வாங்க.
ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் இந்த தலைப்பிலேயே நம்மளுக்கு பாதி பதில் இருக்கு. இங்க பாருங்க, இது எதிர்மறையான பொருளில் வரக்கூடிய ஒரு வினைச்சொல். இப்போ முதல்ல நம்மளுக்கு பெயரெச்சம் தெரிஞ்சிருக்கணும். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம்னு பார்த்துருப்போம், சரிங்களா? அப்போ வந்த மாணவன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது பெயரெச்சம். வந்த கடைசியா அதில் ஆ அப்படிங்கிற ஒரு விகுதி இருக்கும். வந்த அப்படிங்கிறதே ஒரு வினைச்சொல் தான். வந்தான் அப்படிங்கிற சொல்லுடைய முடிவு அடையாத சொல் தான் வந்த. பின்னாடி என்ன இருக்கு? மாணவன். அப்ப இது பெயரெச்சமா? வந்த மாணவன். சரி, இப்ப இது இருக்கட்டும். இதனுடைய எதிர்மறை என்ன? வராத மாணவன், சரிங்களா? இப்போ இது எதிர்மறை பெயரெச்சம். அதுவே ஈறு கெட்டன்னு சொல்லிட்டான். அப்ப ஈற்றில் உள்ள எழுத்து முடிவு அடையாமன்னு பார்த்தா வந்த மாணவன் பார்த்தோம், வராத மாணவன் பார்த்தோம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வாரா மாணவன். இப்போ புரியுதுங்களா?
ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல அந்த சொல் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான பொருளில் வரக்கூடிய ஒரு வினைச்சொல், சரிங்களா? கடைசி எழுத்து எப்படி இருக்கும்னு சொன்னோம்? முடிவு அடையாமல் இருக்கும், நெடில் எழுத்தா இருக்கும், சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பெயர் சொல்லுக்கு அர்த்தம் தரக்கூடிய சொல்லாக தான் அந்த சொல் அமையும். ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம் வாங்க. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். வல்லினம் மிகும் அப்படின்னா காசா தாப்பா, அதுல ஏதோ ஒரு எழுத்து மிகும். அங்க முன்ன, அதாவது வருமொழியுடைய முதல் எழுத்துல என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்து தான் மிகும், சரிங்களா? இப்ப வாரா தோழி, நிலைமொழியுடைய ஈற்றில், அதாவது முதல்ல இருக்கக்கூடிய சொல்லுடைய கடைசி எழுத்து எப்படி இருக்கு? நெடில் எழுத்தா இருக்கு, முடிவு அடையாமல் இருக்கு, சரிங்களா? அப்ப வாரா தோழி. செல்லா காசு அப்படின்னு என்னது? செல்லாத காசு, எதிர்மறை பொருளை தருது. இன்னொன்று என்னன்னா நெடில் எழுத்தா இருக்கு, முடிவு அடையாமல் இருக்கு. பேசா பேச்சு, பேசாத பேச்சு. உளவா தென்றல், வணங்கா தலை, அழியா புகழ், கேளா செவி, ஓயா தொல்லை, ஏமரா மன்னன். சரி, இப்போ மேலே இருக்கிறதுல எல்லாம் வல்லினம் மிகும்னு பார்த்தோம், சரியா இருக்கு. அது என்ன ஏமரா மன்னன்ல இல்லை அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். நம்ம பார்க்கணும், வருமொழியுடைய முதல் எழுத்து, அதாவது மன்னன்கிறதுல முதல் எழுத்து என்னவா இருக்கு? மா. கா சா தா பா, இதுதான் மிகும்னு சொன்னோம். அதுக்கான எழுத்து பக்கத்துல இருக்கணும். இங்க மா, அதனால இங்க வல்லின எழுத்து வராது, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.